Hello viewers, welcome to Tamil Electrical Info. இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா A C M C B, D C M C B இது ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசம் என்ன, இப்போ ஒரு A C M C B நம்ம D C சப்ளையில் வந்து பயன்படுத்தலாமா கூடாதா, அதே போல் D C M C B A C சப்ளையில் வந்து பயன்படுத்தலாமா கூடாதா, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ M C B அப்படிங்கிறது வந்து Miniature circuit breaker. இப்போ இந்த எம்சிபியோட ஃபங்க்ஷன் வந்து என்னென்னா ஷார்ட் சர்க்யூட்லேருந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கும் ஸோ ஓவர்லோட்லேருந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கும் தான் இந்த M C B வந்து பயன்படுது. இப்போ இந்த A C M C B, D C M C B இது ரெண்டுத்துக்குள்ளே அந்த ஒர்க்கிங் பிரின்சிபல் ஃபங்க்ஷன் வந்து சேம் ஃபங்க்ஷன் தான் வந்து ஒர்க் ஆகும். வேறு என்ன இதில் ரெண்டுத்துல உள்ள வித்தியாசம் இருக்குன்னா, இப்போ ஒரு A C M C Pia இல்லை D C M C Pia அப்படிங்கிறத நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்ணணும்னா, இப்போ ஒரு எம்சிபியோட அவுட்டர் சர்ஃபேஸில் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து A C M C B அப்படிங்கிறதுக்கு அதில் ஏசி சிம்பிள் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதே போல் வந்து அதோட டெர்மினல்ஸில் வந்து ஃபேஸ் நியூட்ரல் இல்லைன்னா வந்து லோடு லைன் அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதை வச்சு நம்ம அது வந்து A C M C B அப்படிங்கிறத வந்து ஐடென்டிஃபை பண்ணணும். அதே போல் D C M C பியில் வந்து அதில் வந்து D C simple வந்து கொடுத்துருப்பாங்க. அதோட டெர்மினல்ஸில் வந்து ப்ளஸ் மைனஸ் அப்படிங்கிற டிசியோட பொலாரிட்டி வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதை வச்சு அதை D C M C B அப்படிங்கிறத வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது இது ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசம் என்னென்னா, இது உள்ளே யூஸ் பண்ணிருக்கக்கூடிய அந்த காம்பனன்ட்ஸில் தான் வந்து மேஜர் வித்தியாசமே வந்து இருக்குது. பொதுவாக வந்து M C B உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சொலினாய்டு காயில் வந்து பயன்படுத்துவாங்க. இந்த காயில் எதுக்காக வந்து யூஸ் பண்ணுறாங்கன்னா ஷார்ட் சர்க்யூட் ப்ரொடெக்ஷனுக்காக தான் வந்து இதை வந்து பயன்படுத்துகிறாங்க. இதை தான் வந்து மேக்னெட்டிக் ட்ரிப்பிங்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து ஒரு பயோமெட்ரிக் ஸ்ட்ரிப் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இது எதுக்காகனா ஓவர்லோடு ப்ரொடெக்ஷனுக்காக வந்து பயன்படுத்துகிறாங்க. இதை தான் வந்து தெர்மல் ட்ரிப்பிங்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக வந்து இதில் ஒரு ஆர்க் டிவைடர் வந்து பயன்படுத்துவாங்க. ஸோ இந்த ஆர்க் டிவைடர் வந்து எதுக்காக யூஸ் பண்ணுறாங்கன்னா, இப்போ எம்சிபியில் வந்து ஒரு ஆன் ஆஃப் அப்படின்னு கான்டாக்ட் ஆகும்போது அதில் வந்து ஒரு ஆர்க் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ அதை அணைக்கிறதுக்காக தான் இந்த ஆர்க் டிவைடர் வந்து யூஸ் பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு இப்போ சப்ஸ்டேஷன்லலாம் பார்த்தீங்கன்னா ஸோ அதில் கான்டாக்ட் வந்து ரிமூவ் பண்ணக்குள்ள அதிகப்படியான ஆர்க் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ அதே போல் தான் எம்சிபியில் வந்து ஸோ கான்டாக்ட் வந்து ஆன் ஆஃப் ஆகும்போது அதில் ஆர்க் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் இந்த ஆர்க் டிவைடர் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஆர்க் டிவைடர் தான் வந்து இந்த A C M C பிலையும் D C M C பிலையும் வந்து மேஜர் டிஃப்ரென்ஸாக வந்து இருக்குது. இப்போ A C M C பியில் இருக்கக்கூடிய ஆர்க் டிவைடர் வந்து D C M C பியில் அப்படியே பயன்படுத்த மாட்டாங்க. ஸோ அதில் வந்து டிஃப்ரெண்ட் டைப் ஆர்க் டிவைடர் வந்து பயன்படுத்துவாங்க. இப்போ ஏன் வந்து இந்த ரெண்டு எம்சிபியில் வந்து இந்த ஆர்க் டிவைடர் டிஃப்ரெண்ட்டாக வந்து பயன்படுத்துகிறாங்கன்னா, இப்போ A C M C பியில் வந்து நம்ம ஒரு ஏசி சப்ளையை கொடுத்து பயன்படுத்தக்குள்ள ஏசி சப்ளையில் வந்து ஃப்ரீக்வன்சி வந்து இருக்கும். ஸோ அதோட டைரக்ஷன் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஸோ அந்த ஃப்ரீக்வன்சியோட ஒரு சைக்கிளில் வந்து ஸோ ரெண்டு முறை வந்து ஏசி கரண்ட் ஜீரோ பொசிஷன் வந்து அடையும். ஸோ இப்படி இந்த ஜீரோ பொசிஷன் வந்து அடையும் போது இதோட ஆர்க் வந்து கம்மியாக ஆரம்பிக்கும். எந்த அளவுக்கு வந்து ஏசி சப்ளையோட ஆர்க் வந்து ப்ரொடியூஸ் ஆகுதோ ஸோ அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுற அளவுக்கு தான் வந்து ஆர்க் டிவைடர் வந்து A C M C பியில் வந்து கொடுத்துருப்பாங்க. இதுவே டிசி சப்ளையோட பார்த்தீங்கன்னா ஸோ அதில் ப்ரொடியூஸ் ஆகிற ஆர்க் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது ஏன்னா இப்போ டிசி கரண்டோட டேரக்ஷன் வந்து ஒரே டேரக்ஷனில் தான் வந்து இருக்கும். ஸோ அதில் வந்து ஃப்ரீக்வன்சி கிடையாது. ஸோ அதை வந்து கான்ஸ்டண்ட்டாக தான் போகும். ஸோ அதே போல் ஸ்டேபிளாக தான் இருக்கும். இதனால் வந்து அந்த டிசி சப்ளையோட ப்ரொடியூஸ் ஆகக்கூடிய ஆர்க் வந்து அதிகப்படியான ஆர்க் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி தான் D C M C பியில் வந்து ஆர்க் டிவைடர் வந்து பயன்படுத்துவாங்க.
சரி, இப்போ நம்ம ஒரு ஏசி எம்சிபியை டிசி சப்ளையில் வந்து பயன்படுத்தலாமா கூடாதா அப்படின்னா ஸோ பயன்படுத்த வந்து கூடாது. அதுக்கான காரணம் என்னென்னா, இப்போ நான் சொன்னது மாதிரி தான். இப்போ ஏசி எம்சிபியில் வந்து எந்த அளவுக்கான ஆர்க் வந்து ஏசி சப்ளையில் ப்ரொடியூஸ் ஆகுதோ அதை கண்ட்ரோல் பண்ணுற அளவுக்கு தான் ஆர்க் டிவைடர் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நம்ம டிசி சப்ளையில் பயன்படுத்தணும் அப்படின்னா டிசி சப்ளையில் அதிகப்படியான ஆர்க் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ அதை வந்து இந்த ஆர்க் டிவைடரால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஸோ அதனால் வந்து எம்சிபி வந்து ஃபயர் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இதே போல் வந்து ஒரு டிசி எம்சிபியை வந்து நம்ம ஏசி சப்ளையில் பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது. அதுக்கு வந்து என்ன காரணம்னா, இப்போ ஒரு ஏசி சப்ளையை வந்து ஒரு ஒயர் வழியாக நம்ம கொடுக்குறோன்னா அந்த ஒயருக்கு இருக்கக்கூடிய இன்சுலேஷன் வந்து டிசி சப்ளையில் இருக்கிற ஒயர் இன்சுலேஷனை விட அதிகமான இன்சுலேஷன் தான் வந்து கொடுக்கணும். அதே போல் தான் ஒரு ஏசி எம்சிபியோட இன்சுலேஷன் வந்து dc mcb இன்சுலேஷனை விட அதிகமான இன்சுலேஷன் வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம ஒரு டிசி எம்சிபியை ஏசி சப்ளையோவில் பயன்படுத்தக்குள்ள ஸோ அதில் இன்சுலேஷன் ஃபால்ட் ஏற்படலாம். இது வந்து ஒரு ஃபால்ட் கண்டிஷனில் ஷார்ட் சர்க்கியூட்டில் இல்லைன்னா ஓவர்லோடில் ட்ரிப் ஆகுறதுங்கிறது அதோட டைமிங் வந்து சேஞ்ச் ஆகும். அது வந்து கரெக்டாக வந்து ஏசி சப்ளையில் ட்ரிப் ஆகாது. ஸோ இதனால தான் நம்ம வந்து ஒரு ஏசி எம்சிபியை டிசி சர்க்கியூட்லேயும் வந்து பயன்படுத்தக்கூடாது. அதே போல் டிசி எம்சிபியை ஏசி சர்க்கியூட்லேயும் வந்து பயன்படுத்தக்கூடாது. ஏசி எம்சிபியை எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம்னா ஏசி பவர் சப்ளையில் ஒர்க் ஆகக்கூடிய எல்லா எக்யூப்மெண்ட்ஸுக்கும் அதை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு ஏசி எம்சிபி வந்து பயன்படுத்தலாம். உதாரணத்துக்கு நம்ம வீட்டில் நம்ம ஏசி பவர் சோர்ஸ் தான் யூஸ் பண்ணுறோம். நம்ம யூஸ் வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸுக்கு அதோட ப்ரொடெக்ஷனுக்கு ஏசி எம்சிபி வந்து பயன்படுத்தலாம். இப்போ dc mcb எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம்னா டிசி பவர் சப்ளை யூஸ் ஆகக்கூடிய இடங்களில் வந்து டிசி எம்சிபியை பயன்படுத்தலாம். உதாரணத்துக்கு இப்போ சோலார் பேனல்ஸில் வந்து dc mcb வந்து பயன்படுத்தலாம். அதே போல் வெஹிக்கிள்ஸ்லேயும் வந்து dc mcb வந்து பயன்படுத்துவாங்க. ஸோ இதுதான் வந்து ஏசி எம்சிபிக்கும் டிசி எம்சிபிக்கும் உள்ள ஒரு மெயின் வித்தியாசம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Tamil Electrical Info சேனல் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற எலக்ட்ரிக்கல் சம்மந்தமான வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கிடச்சிட்டு இருக்கும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.